அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகளில் ஹமாஸ் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தையில் இறுதி கட்டம் ஆல்மோஸ்ட்டு ஓகே பண்ணிட்டாங்கன்ற மாதிரி சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான டீலிங் வந்து ஒத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இரண்டாவது, கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை இன்னும் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பிரேக்கப் ஆகிற மாதிரியான இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. 3 இந்தியர்கள் வந்து கைது செய்திருக்காங்கன்ற தகவல் மாதிரி வந்து கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் வழக்கமான உலக செய்திகள், ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டு, சீனாவை பற்றின செய்திகள், மீதி எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹமாஸ் இஸ்ரேலுக்கான அந்த பேச்சுவார்த்தையில் கைரோவில் நடக்குது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா தரப்புலேருந்து ஒரு சிறப்பு குழு மாதிரி ஒருத்தர் வந்திருக்காங்க. எகிப்து தரப்புலேருந்து இந்த டைம் வந்திருக்காங்க. ஏன்னா எகிப்து தரப்பில் ஆல்ரெடி போய் மீட் பண்ணியிருந்தார். ஏன்னா ஹமாஸினுடைய தலைவர் வந்து எகிப்து சார்பாக போய் பேசப்படுது. அவங்க எகிப்துலேருந்து ஒரு முக்கியமான டெலிகேஷன் வராங்க. அது இல்லாமல் கத்தார்லேருந்தும் ஒரு சில ஆளெல்லாம் வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இந்த மீட்டிங் முடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாஷிங்டன் போஸ்ட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்கா இந்த டைம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, வெதர் the dealing வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா பாருங்கள், அப்படி இல்லைன்னா லிவிட், நாங்கள் பார்த்துக்குறோம், இதை வந்து எப்படி நாங்கள் கொண்டு வர முடியுமோ அப்படி கொண்டு வர முடியுன்ற மாதிரி மிரட்டப்பட்டதாக அப்படின்னு யார் சொல்கிறாங்க? இந்த பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். வாஷிங்டன் போஸ்ட் வந்து இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. ஆக்சுவலாக ஹமாஸ் தரப்பில் வந்து மிரட்டலுக்காக அக்செப்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா, அவங்க அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா ஏற்கனவே பண்ணியிருப்பாங்க. அதற்காக அக்செப்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே வந்து அமெரிக்கா உத்தரவாதம் கொடுத்துருக்கிறது, நீங்கள் பிணைய கைதிகளை விடுவிக்கும் பட்சத்தில் பாலஸ்தீனத்துக்கான அத்தாரிட்டி ஒரு சிலர் நாங்கள் விடுவிக்க வைக்கிறோம், சீஸ்பயரும் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு யார் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாங்கன்னா, அமெரிக்கா உத்தரவாதம் கொடுத்ததின் பேரில் மேபி விடுவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் சவுதி அரேபியாவுடைய ஊடகங்களும் வந்து உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன ஃபைனல் டீல் அப்படின்னா, இவங்க பிணைய கைதிகளை விடுவித்துருவாங்க, அதுக்கு பாலஸ்தீன தரப்பில் விடுவித்துருவாங்க. இந்த டீல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சீஸ்பயர் வந்து நாங்கள் ஒரு ப்ரெஷர் பண்ணி நாங்கள் கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற ஒரு அந்த உத்தரவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதில் வந்து இடையில எகிப்துமே வந்து இன்டர்மீடியேட் பண்ணி இல்லை இல்லை நாங்கள் ப்ரெஷர் கொடுத்து கொண்டு வந்துடுறோன்ற மாதிரி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பட் இந்த நியூஸ் எப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலை பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக கிடைச்சிரும். மேபி இந்த நியூஸ் வெளியே வரும்போது இது பிரேக்கிங் நியூஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஹமாஸ் இஸ்ரேல் கிட்டத்தட்ட டீல் ஒத்துக்கிட்டாங்க. டீல் அப்படின்போது பிணைய கைதிகளை முதல்ல விடுவிக்க சொல்கிறாங்க. அது பிணைய கைதிகளை விடுவிக்கிறாங்கன்ற மாதிரி வந்து ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். மாலை இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கங்கள் நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா ஒரு பெரிய டீட்டெயிலாக கொடுப்பாங்க, என்ன மாதிரியான அந்த ரிலேஷன்ஷிப்பில் இவங்க என்ன பண்ணணும், அவங்க என்ன பண்ணணும், சீஸ்பயருக்கான உத்தரவாதங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் முழுமையான தகவல் கிடைத்தப்படும். இப்போதைக்கு கிடைத்த தகவல் இதுதான். கைரோல் நடந்த பேச்சுவார்த்தையில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃப்ளாஷ் நியூஸ் வந்துடும். நீங்கள் இந்த நியூஸ் வெளியே வரும்போது. சரி, கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன அப்படின்னா, ஹர்தீப் சிங் நிஜார் அந்த பிரிவினைவாதி வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் சுட்டு கொல்லப்படுறான். சுட்டு கொல்லப்பட்ட உடனே கனடா சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுடைய உளவு ஆட்கள் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இதற்கு பின்புலமாக இந்தியா இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்து, அதுக்கப்புறம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணுகிற ஒரு சில ரிலேஷன்ஷிப்லாம் வந்து பெருசாக பிரேக்கப் ஆச்சு. இந்த பிரேக்கப் ஆகிறதை தாண்டி இன்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கொலைக்கு சம்மந்தப்பட்ட 3 பேரை வந்து நாங்கள் கைது பண்ணியிருக்கோம். முதல் நபர் யாருன்னா கமல்பிரீத் சிங், இரண்டாவது வந்து எல்லாமே 22 23 வயசு தான், கரண் பரார், இன்னொன்று வந்து கர்மன் பிரீத் சிங். இதில் கரண் பரார் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி எஜுகேஷன் விஷயாவில் அங்கே போயிருக்கிறாங்க. பட் 3 பேருமே சீக்கியர்கள் தான். ஆக்சுவலாக முதல் கட்ட தகவல் அறிக்கையில் என்ன அப்படின்னா, ஃபுல்லாக கேங்க்வாரில் சுட்டு கொன்னுட்டாங்க. அதுதான் இவங்க என்ன தான் அவர் வந்து பேட்டி கொடுக்கும்போது கனடா தரப்பில் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆல் ஆல் இந்தியன் சிட்டிசன்ஸ் அப்படின்னு இருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, இல்லை இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி யார் கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் காலிஸ்தானுடைய மிகப்பெரிய ஒரு விழாவுக்கு பேச போகிறாரு. அப்படி அங்கே விழாவில் பேசும்போது காலிஸ்தான் ஜிந்தாபாத், காலிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு இது பண்ணுறாங்க. இந்தியாவை வசைப்பாடுற அளவுக்கான கோஷங்கள் எழுப்பப்படுகிறது. அந்த கூட்டத்தில் நீங்கள் உரை நிகழ்த்திட்டு வரீங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய, அதாவது காலிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்கிற இருக்கக்கூடிய கூட்டத்தில் எத்தனை பேர் இந்தியர்கள் இருந்திருப்பாங்க? இப்போ காலிஸ்தானுடைய பிரிவினைவாதிகள் முதல்ல புகலிடமாக இருக்கிறது எங்கே அப்படின்னா, அது நேராக கனடா தான், வேறு எங்கேயுமே கிடையாது. ஃபஸ்ட்டு எங்கன்னா அடி நேராக கனடாவுக்கு போயிடு, அதுதான் அவன் முதல் விஷயமே. சரி, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு லிஸ்ட்டு பார்க்குறீங்கல்ல, இந்த லிஸ்ட்டில் ஒரு 10 பேர் பார்க்க இருக்காங்களே, இவங்க எல்லாமே வந்து போலீஸ் சேஃப்டி வார்னிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பப்ளிக் இஷ்யூஸில் இவங்கெல்லாம் நிறைய லா அண்ட் ஆர்டர் இது மாதிரி வந்து கேங் கான்ஃப்ளிக்ட் மாதிரி நிறைய விஷயங்கள்ல நக்சல்ஸோடு இருக்காங்கன்ற மாதிரி தகவலை கொடுத்துட்டு, இந்த தகவலில் கிட்டத்தட்ட 5லிருந்து 6 பேர் யார் அப்படின்னா பிரிவினைவாதிகள், அதாவது காலிஸ்தான் பிரிவினைவாதிகள். அப்பெல்லாம் உங்களுக்கு இந்தியன் சிட்டிசன் தெரியலையா அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பட் கனடாவால் ப்ரூவ் பண்ண முடியுமா? இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் கூட உங்களால் இந்தியானுடைய உளவுத்துறைகள் தான் பின்னாடி இருந்து பின்புலமாக இருந்து கொடுக்க முடியுமா அப்படின்னா இப்போதைக்கு வந்து முடியாது. பட் 3 பேர் கைது பண்ணியிருக்குன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. பட் அந்த தகவலை சொல்லும்போது ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருக்கிறாரு, இந்தியன் சிட்டிசன்ஸ். 3 பேருமே யார்? Not a Canadian citizens, 3 பேருமே இந்தியன் சிட்டிசன்ஸ். அதில் ஒருத்தர் வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி படிக்க வந்தவருங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகிறது, இதுக்கான ப்ரூஃப்கள்லாம் வேறு என்னென்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இதுவுமே வந்து அந்த சம்பவ இடத்துல இருந்து பார்த்தாங்களா மற்ற எதாவது பார்த்தாங்களா, இனிஷியல் சஸ்பெக்ட் அடிப்படையில், அதாவது முதல்ல அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் நாங்கள் 3 பேர்த்த கைது பண்ணியிருக்கோன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு சில ப்ரூஃப் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகிறது. கரெக்டாக எலெக்ஷன் சமயத்தில் இந்த மாதிரியான ரிசல்ட், இதனால் எலெக்ஷனுக்கு ஏதாவது பாதிப்புகள் வரும்னா இது பெரிய அந்தளவுக்கு ஓட்டை பாதிக்கிற அளவுக்கான ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுமா அப்படின்னா அது அந்தளவுக்குலாம் இம்பேக்ட் க்ரியேட் பண்ணாது. கனடாவில் ஏதாவது எலெக்ஷன் நடந்ததுன்னா ஒன்று இம்பேக்ட் ஏதாவது க்ரியேட் பண்ண நான் நினைக்கிறேன். நான் ஆஸ் யூஷுவல் நடக்கிற மாதிரி தான் நடக்கும், பெரிய தாக்கம் வராதுன்னு என்னுடைய கணிப்பின்படி நான் சொல்கிறேன் நான். சரி, அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, கிம் ஜாங் அன் இருக்கார்ல, கிம் ஜாங் அன் அவர்களை பற்றியும் வடகொரியாவை பற்றியும் ஒரு புத்தகம் ஒன்று எழுதுகிறாங்க. வடகொரியாவுடைய பிரிவினை இவங்க அந்த லேடி ஒன்று எழுதுகிறாங்க. அப்படி எழுதும்போது என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, நார்மலாகவே கிம் ஜாங் அனோட அப்பா என்ன பண்ணார்னா, ஸ்கூல் கேர்ள்ஸ் எல்லாம் யாரெல்லாம் வெர்ஜினிட்டியாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் எடுத்து கொஞ்சம் செக்ஷுவலாக உட்படுத்துவார். அது அந்த கலாச்சாரம் இது வரைக்குமே இருக்கிறது. கன்னித்தன்மையை சோதித்து கன்னித்தன்மையாக இருக்கக்கூடிய பெண்களை அவர்களுக்கு இரையாக்குற மாதிரியான கலாச்சாரம் அந்த எப்போன்னா ஒவ்வொரு ஆண்டுமே அந்த இராணுவ செலிப்ரேஷன் மாதிரி நடத்துவாங்க. அந்த செலிப்ரேஷன் அப்போ இந்த மாதிரியான இதில் உட்படுத்தப்படுகிறது. அதில் நானுமே கூட நான் போய் பார்த்துருக்கேன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் அங்கே இருக்கக்கூடிய பெண்களை சந்தேகப்படுற மாதிரியும், அதனால் அங்கே ஒட்டுமொத்த வடகொரிய பெண்களும் வந்து இந்த மாதிரி தானா அப்படின்னு இது பண்ண முடியாது. அப்போல்லாம் லாங் பாண்டிங் இருக்கிறது, ஃபேமிலிக்கும் அம்மாவுக்கும் மீதி எல்லாத்துக்கும் லாங் பாண்டிங் இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் அங்கே கன்னித்தன்மையை சோதித்து இதுக்கு இரையாக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பெரிய அரசியல் புயலை கிளப்பமான ஒரு புயலும் கிளப்பாது. அந்த புக்கு சேல்ஸ் ஆகும் நல்லா, ஏன்னா அந்த புக்கு சேல்ஸுக்காக ஒரு பரபரப்பாக சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, நேற்று பாகிஸ்தானில் JUIFனுடைய ப்ராமினன்ஸினுடைய லீடர் சித்திக் மெனகல், இந்த சித்திக் மென்கல் அவர்கள் வரும்போது என்னாச்சுன்னா, ஒரு காரில் வராரு, பைக்கில் அசால்ட்டாக என்ன வந்துட்டு ஒரு ஐஇடியினுடைய எக்ஸ்ப்ளோசிவ் ஈஸியாக பைக்கில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவர் பாட்டு போகிறாரு. அந்த பைக்கு போன அடுத்த செகண்ட் அந்த காரு வெடித்து சிதறி போச்சு. சம்பவ இடத்துல 2 பேர் 3 பேர் இறந்து போயிட்டாங்க. மெயின் அந்த தலைவர் இறந்து போயிட்டார். மீதிலாம் கொஞ்சம் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ வந்து நம்ம ப்ளே பண்ணி காட்ட முடியாது, ஏன்னா நாளைக்கு தவறான முன்னுதாரணமாயிரும், வேறு யாராவது ஃபாலோ பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. காரில் வராங்க, பைக்கில் ஈஸியாக கிராஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்துட்டே இருக்கிறாங்க, அது வெடிஞ்சு போயிடுதுங்க. அது இல்லாமல் நேற்று பாகிஸ்தானில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது.
பஸ் ஒன்று மலைப்பகுதியில் கீழே கவிழ்ந்து விழுந்திருக்கிறது. அந்த ப்ராவினன்ஸ் பக்கத்துலேயே அந்த பஸ் வந்து 20 பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்லப்படுகிறது. நேற்று பாகிஸ்தான் வந்து 2 சம்பவங்கள். அமெரிக்காவில் ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்கிறது. ஏற்கனவே பேர்ட் ஃப்ளூ வந்து பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறதுன்ற ஒரு பெரிய சம்பவத்தை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பூனை என்ன பண்ணியிருக்கு, மாடுனுடைய பால் அப்படியே கறந்து கொண்டு வந்திருக்காங்க, ராவாக ஊற்றிருக்காங்க. எப்படி ராவாக ஊற்றிருக்காங்க பாலை, தண்ணி கிண்ணி எதுவும் கலக்காமல் அப்படியே கொதிக்க வைக்காமல் அப்படியே கொடுத்துருக்காங்க. குடித்த பூனை கொஞ்ச நேரத்தில் இறந்து போச்சு. பெரிய ஒரு நியூஸ் பரவுது. ஆஹா, அப்போ பாலில் ஏற்கனவே அரசாங்கம் அறிவித்தது போல் பால் நுண்கிருமிகள் பரவிவிட்டது, பேர்ட் ஃப்ளூ வந்து பெரிய அளவுக்கு பரவி இருக்குன்னு ஒரு பெரிய நியூஸாக சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, அதே பகுதியில் மனிதர்களுக்கு ஒருத்தருக்கு வந்து பரவி இருக்கிறது. சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கொஞ்சம் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறாரு. செக் பண்ணி பார்க்கும்போது அதுவுமே கொஞ்சம் அவரை தனிமைப்படுத்தி வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ 9 ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு அவசர நிலை பிரகடனம் கொடுத்துருக்காங்க. அதாவது டெக்சாஸ் மாகாணத்தை சுற்றி ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. 50% ஹியூமன்ஸ் அங்கே வேலை செய்கிறவங்க, அந்த பால் குடித்தவங்க, இந்த மாதிரியான ஒரு செயின் ரியாக்ஷன் இருக்கும் இல்லையா, அவங்க எல்லாமே வந்து பெரிய லெவலில் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. லைக் இந்த ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்கன்னா, கோவிட்-19 கொடுக்குறாங்களா அதே மாதிரியான ட்ரீட்மெண்ட், அதே மாதிரியான ரியாக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. ஏற்கனவே ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி ஒன்று பரவிட்டு இருக்கிறது. ஸோ நான் தான் உங்ககிட்ட சொல்லலாம், பெருசாக அந்த நியூஸை எடுத்துக்கல. செயற்கை கொசுவை உருவாக்கி அந்த கொசு மூலியமாக பரவ வச்சு மீண்டும் ஒரு தடுப்பூசி திட்டத்தை வந்து உருவாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி கொண்டு வந்தாங்க. பட் எனக்கு இதில் பெருசாக எப்பவுமே அந்த கான்ஸ்பிரன்சி தியரியெல்லாம் எனக்கு பெருசாக நம்பிக்கை இருக்காது. ஏன்னா பில்கேட்ஸ் வந்து அதுக்கான ஃபண்டிங் ஒதுக்கி அப்போ தான் அவர் வளருன்ற மாதிரி வந்து பெருசாக சொல்லியிருந்தாங்க. பட் நம்பிக்கை இல்லை. பட் ஆனால் இந்த விஷயம் என்ன அப்படின்னா, பேர்ட் ஃப்ளூ பெரிய அளவுக்கு மனிதர்கள் மத்தியில் பரவுகிறதுன்ற ஒரு விஷயத்தையும் வந்து மேட்ச் பண்ணுறாங்க. கொஞ்சம் பரபரப்பாக இருக்காங்கன்னு சொல்ல முடியும். அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து தைவானை தாக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எத்தனை நாள் இண்டிவிஜுவலாக சீனா மட்டும் தான் தாக்குவாங்க அப்படின்ற மாதிரி எய்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு பேரும் இணைஞ்சு தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, அவங்க இணையிறாங்களோ இல்லையோ, நீங்கள் இணைஞ்சிட்டீங்க, யா இணைஞ்சிட்டீங்க. இந்த வீடியோ பதிவு பாருங்கள். நேற்று நான் உங்ககிட்ட ஒரு சம்பவம் சொன்னேன்ல, அந்த நைஜர்னுடைய மிலிட்டரி பேஸில் அங்கே ஆல்ரெடி 1000 அமெரிக்க வீரர்கள் அங்கே இருக்காங்க. இப்போ ரஷ்ய வீரர்களும் போய் இறங்கிட்டாங்க. போய் பார்த்த உடனே அந்யோன்யமாக பழகி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் ஜாலியாக. நம்ம கூட ஏதோ டென்ஷன் ஆகி எப்படி எதிரி முதிரியுமா பார்ப்பான்னு பார்த்தா எல்லாம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. எல்லாம் போங்கப்பா, நீங்களும் உங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸை நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டால் நாங்கள் ஏன் அப்படி இருக்கணுமா என்ன, ஆடு போடு ரெண்டு குத்தாட்டத்தை அப்படின்னு அப்படியே ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்களாம். அதாவது ரஷ்யா ரஷ்யா நபரும் அந்த இளைய பார்த்தீங்கன்னா யூஎஸ் நபரும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற வீடியோ பதிவு நேற்று பெரிய அளவுக்கு வைரலாக இருந்ததுங்க. ஓரளவுக்கு ரஷ்யா பயப்பட ஆரம்பிச்சிருப்பாங்க. காரணம் என்னென்னா, பாருங்கள் நீங்களே இந்த வீடியோ பதிவை, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமும் ரஷ்யா இதுக்கப்புறம் பயப்படலைன்னா அப்புறம் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. டச்சும் பிரிட்டிஷினுடைய மிலிட்டரியும் சேர்ந்து உக்ரைனுடைய வீரர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்தாங்க. பயிற்சிகள் கொடுத்துட்டு இப்போ களத்துக்கு அனுப்புகிறாங்க. களத்துக்கு அனுப்பப்படுற வீடியோ வந்து இன்றைக்கி பகிர்ந்துருக்கிறாங்க. இனி இவங்க உள்ளே போயிட்டு என்ன கலக்க கலக்க போகிறாங்களோ, ரஷ்யா பேசாமல் நம்ம கிளம்பிடலாமா, இருக்கிறத விட்டுட்டு கிளம்பிடலாமான்ற திட்டத்தில் கூட இருப்பாங்கன்னு யூகேனுடைய உளவுத்துறை தகவல்களும் யூகே இன்டெலிஜென்ட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க கொடுத்த தகவல் இன்றைக்கி அது மாதிரி இருக்கிறது. நீங்கள் யாரும் கொஞ்சம் சீரியஸாக பாருங்கள். இது வந்து விளையாட்டு செய்தினால ரொம்ப சீரியஸான செய்தி தான். என்ன காரணம்னா, இந்த ஏப்ரல் 2024 மட்டும் ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 899 பேர், அது ஒரு ஒன்று சேர்த்து 900 கூட சொல்லக்கூடாதா, அப்படியே கவுண்ட் பண்ணி சொன்ன மாதிரி சொல்கிறாங்களே, அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. 899 பேர் லாஸாம் ஃபர் டேவுக்கு. யாருக்கு? ரஷ்யாவுக்கு, உக்ரைனுக்கு இல்லை. ஏன்னா இப்போ உக்ரைன் தான் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்குது. ஏன்னா ரஷ்யா பின்னங்கால் பிடரடிக்கு ஓடிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் இப்படி சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஓவராலாக அந்த அஃபென்சிவ் எல்லாம் பார்க்கும்போது இந்த அவடிகா பகுதியை லாஸ்ட்டு 2 மந்த் இழந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய இழப்புகள் ரஷ்யா சந்திச்சிட்ருக்கு. 4,65,000 வீரர்கள் இழந்திருக்கிறாங்க அப்படின்னும் போதே பார்க்கணும் நம்ம. அதெல்லாமே இந்த வீரர்கள் புதுசாக இவங்க வேறு உள்ளே போகிறாங்கல்ல, ஏற்கனவே 4 லட்சம்னா ஆள் பற்றாக்குறை என்ன பண்ணுவாங்களோ தெரியலன்ற மாதிரி 23ஆம் புலிகேசி வந்து இந்த ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பொருளாதார தடைகள் போடுறாங்களா, ஏற்கனவே போயிங் விமானம் பெரிய அளவுக்கு அங்கங்கே பெரிய பெரிய பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கிறது, லேண்டிங் பிரச்சனை, அங்கங்கே புட்டுட்டு போகிற கலந்துட்டு போகிற பிரச்சனைலாம் இருக்கிறது. ஆக்சுவலாக போயிங் விமானத்துக்கான ஜெட்டினுடைய பார்ட்டு எங்கன்னா ரஷ்யா கிட்டேருந்து கிடைக்குது. எங்கள் அமெரிக்கா போகிற பொருளாதார தடையினால இப்போ அங்கே எங்களுக்கு கிடைக்கல, ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ போயிங் விமானம் இந்த சான்சேஷனால், அந்த பொருளாதார தடையினால் நாங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்றதுக்கு ஹீட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கேட்டிருக்காங்க அமெரிக்கா கிட்ட, சிறப்பு சலுகைகள் ஏதாவது கொடுக்க முடியுமான்ட்டு. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இதை சொன்னது யாருன்னா உக்ரைனுடைய மிலிட்டரி இன்டெலிஜென்ஸுடைய சர்வீஸ் நேற்று ஒரு தகவலை இவர் சொல்லியிருந்தார். ரஷ்யா பொறுத்த வரைக்கும் பால்டிக் நாடுகளை 7 நாள் போதும் முழுமையாக பிடிச்சிடுவாங்க. ஆனால் நேட்டோ நாடுகள் எப்போ ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னா 10 நாளைக்கு அப்புறம் தான் ரியாக்ஷன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படின்னு தெரியல, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க, அதாவது உக்ரைனுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்துருக்காங்க. ஓவராலாக JDAM-ERனுடைய மிசைல்ஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி, அதாவது GPS take பண்ணாலுமே, ஏன்னா சமீபத்தில் ரஷ்யா வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா இந்த இலக்குகளை கொஞ்சம் அடைய முடியாமல் தடுமாறுறாங்க. அதனால் இந்த JDAM long range மிசைல்ஸை கொஞ்சம் ஜீரோ GPS மூலியமாக தாக்கல் நடத்துவதற்கு, GPS gate இல்லாமல் பெரிய அளவுக்கு இலக்குகளை குருவி தாக்கல் நடத்துகிற அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் துல்லியப்படுத்தி கொடுத்துருக்கோம், இனி வேறு லெவல் ஆட்டுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இதுவரை ரஷ்யாவுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டதில் பெரிய அளவுக்கான பங்குகள் யாருக்குன்னா பெல்ஜியம் தான் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து தான் ஃப்ரான்ஸு, சுவிட்சர்லாந்து, யூஎஸ் கொஞ்சம் தான். G7 plus European யூனியனோட கம்பேர் பண்ணும்போது பெல்ஜியத்தில் தான் அதிகமான அளவுக்கு ரஷ்யாவுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபண்டிங்கே எடுக்கலை, பட் அதிகமான சொத்துக்கள் வந்து கையகப்படுத்தியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்டர், அதாவது அமெரிக்காவுடைய பார்டரில் கடந்த 2-3 நாட்களில் பார்த்தோன்னா சீனாவிலேருந்து அதிகமான அளவுக்கான மைக்ரன்ஸ் வந்து உள்ளே வந்துட்டு இருக்காங்களாம். என்னப்பா இது, ஒரு வேளை சீனா உள்ளே போனால் தான் உங்களுக்கு கவர்மெண்ட் சேலரி மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. திடீர்னு பெரிய அளவுக்கான மைக்ரன்ஸ் வந்து உள்ளே போயிட்டு இருப்பதா அதாவது கடந்து உள்ளே போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ரெண்டு விஷயம் பார்த்துடலாம். ஜார்ஜியானுடைய பிரதமர் வந்து கோபா கிட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா பின்புலமாக இருந்து எங்கள் நாட்டில் அமைதியற்ற தன்மையை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க, ரஷ்யாவுக்கு எதிரான எங்களுடைய நிலங்களை யூஸ் பண்ணணுன்றதுக்காகவே பெரிய ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க, அமெரிக்கா ஃபண்டிங் கொடுத்து பண்ணதை நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஸோ எங்கள் அமைதியான பூமியில் ஒரு பெரிய பிளவு ஏற்படுத்தணும்னு அமெரிக்கா நினைப்பதை நாங்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டோம்னு வெளிப்படையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதே போல் நெஸ்லே நிறுவனம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நெஸ்லே நிறுவனம் பொறுத்த வரைக்கும் நோ ஆடட் சுகர், ஆடட் சுகர்னு ரெண்டு கான்செப்டில் விற்கிறாங்க. செனகல், சவுத் ஆஃப்ரிக்கா, இது ஆப்பிரிக்கா நாடுகளில் ஆடட் சுகர் வந்து 6 கிராம் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதா வந்து தகவல் அதை போட்டிருக்கு பாக்ஸில். அதே யூரோப்பிய யூனியனும் அமெரிக்காவுக்கு மட்டும் விற்கப்படுகிற இதெல்லாம் பார்த்தோன்னா நோ ஆடட் சுகர் அப்படின்னு இருக்காங்க குழந்தைங்களுக்கு. ஆக்சுவலாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு சுகர் ஆட் பண்ணக்கூடாது, அப்படி ஆட் பண்ணிங்கன்னா அது ஒபிசிட்டி ப்ராப்ளம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகுது. இப்போ நம்ம நிறைய குழந்தைங்களுக்கு ஒபிசிட்டி எல்லாம் பிரச்சனைக்கான காரணம்னா நார்மலாகவே நம்ம வாழ்க்கையில் சர்க்கரை வந்து அதிகமாக எடுத்துக்கிறோம். நம்ம எல்லா உணவுப் பொருளும் நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் எல்லாத்துலேயும் வந்து நார்மலாக சர்க்கரை வந்து அதிகமாக நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண தான் நம்மளுக்கு ஒபிசிட்டிலேருந்து எல்லாமே வருது. அப்படின்னும் போது குழந்தையிலே இருந்து கொடுத்தோம்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அதனால் கொஞ்சம் நோ சுகர் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை இப்போ வந்து நெஸ்லே மீறி இருக்கிறாங்க. இதற்கான நடவடிக்கைகள் ஏதாவது எடுப்பாங்களா இல்லை காசு வாங்கிட்டு அமைதியாக விட்டுறாங்களான்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.